Krishnagiri plus two அரசு பொதுத் தேர்வு முடிவுற்ற நிலையில் தங்களுக்கு பயிற்றுவித்த ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி பிரியாவிடை பெற்றனர். தமிழகம் முழுவதும் நடைபெற்று வந்த பிளஸ் டூ எனப்படும் பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வு துவங்கி நடைபெற்று முடிந்துள்ளது. இதேபோல் கிருஷ்ணகிரி புனித அன்னாள் மேல்நிலைப் பள்ளியில் படித்து வந்த மாணவிகளும் இன்று கடைசி பரீட்சையை எழுதி முடித்தனர். பின்னர் ஒன்று கூடிய பள்ளி மாணவிகள் தங்களுக்கு கடந்த பல ஆண்டுகளாக பாடங்களை நடத்தி நல்வழிப்படுத்திய ஆசிரியர்களை கௌரவிக்கும் விதமாக மாணவிகள் ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கியும் கேக் வெட்டி ஆசிரியர்களுடன் புகைப்படம் எடுத்து மகிழ்ந்தனர். பின்னர் ஆசிரியர்களை பிரிய மனமில்லாமல் கட்டித் தழுவிய மாணவிகளிடம், இப்பள்ளியில் படித்து முடித்து அடுத்து மேல் படிப்புக்காக செல்லும் நீங்கள் இப்பள்ளியில் இருந்தது போல் ஒழுக்கமாக இருந்து ஆசிரியர்களையும் பெரியோர்களை மதித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்களும் வலியுறுத்தி வாழ்த்தி அனுப்பி வைத்தனர். பின்னர் சக மாணவிகளும் கண்ணீரோடு விடைபெற்றனர்.
என் பேர் சீமா காசிம். நான் புனித அன்னாள் பள்ளியில் ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படித்தேன். டென்த்தில் நல்லா மார்க் எடுத்தேன். டுவெல்த்துலேயும் நல்லா எக்ஸாம் எல்லாம் எழுதிருக்கிறேன். நல்லா மார்க்கும் எடுப்பேன். தலைமை ஆசிரியரும் எல்லா டீச்சர்ஸும் வந்து தன்னுடைய பசங்களை மாதிரி தான் எங்களை பார்த்துக்கினாங்க. அதே பள்ளி படிப்பு மட்டும் இல்லை, ஒழுக்கத்தையும் வந்து சேர்த்து கற்றுக் கொடுத்தாங்க. எங்கள் பள்ளியில் ஸ்போர்ட்ஸு, டான்ஸுன்னு எல்லாத்துலேயும் நாங்கள் கலந்துக்குவோம். இந்த பள்ளியில் படித்ததுக்கு வந்து நாங்கள் ரொம்ப பெருமையாக அடைகிறோம். தலைமை ஆசிரியரும் எல்லா டீச்சர்ஸ்க்கும் நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.